எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பேச போற விஷயம் ரொம்பவே முக்கியமானது. ஆனா பலரும் வெளிப்படையா பேச தயங்குற ஒரு விஷயம். ஒரு மனைவிக்கு மாதவிடாய் காலங்கிறது அவங்களோட உடலையும் மனசையும் பல வழிகள்ல பாதிக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த சமயத்துல ஒரு கணவனோட ஆதரவு, அன்பு எப்படி அவங்களுக்கு பெரிய பலமா இருக்குங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம விரிவா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மனைவி மாதவிடாய் நாட்கள்ல இருக்கும்போது அவளின் உடலிலும் மனதிலும் சிறிய மாற்றங்கள் ஏற்படும். சோர்வு, வலி, சலிப்பு ஆகியவை அவளை பாதிக்கலாம். இந்த நேரத்துல கணவன் செய்ய வேண்டியது அன்போடு அவளை புரிஞ்சு கொள்வது. இது அவளின் இயற்கை ரிதம் என்று எண்ணி ஆதரவாக நிற்பது முக்கியம். அன்பின் தொடுதல், கவனிப்பு, பாச வார்த்தைகள் அவளுக்கு வலிமை தரும். இதுவே உண்மையான காதல் வெளிப்பாடு. மனைவியின் உடலில் வலி இருக்கும்போது ஒரு சின்ன கையை பிடிச்சு கொள்வதும் கூட அவளுக்கு பெரிய ஆறுதல் தரும். நீ சோர்வா இருக்கியா, நான் உன்னோட இருக்கேன்னு சொல்ற வார்த்தைகள் அவளுக்கு பாதுகாப்பு தரும். காதல் என்பது படுக்கையிலேயே அல்ல, வாழ்க்கையின் ஒவ்வொரு சிறு தருணத்திலும் வெளிப்பட வேண்டும். மாதவிடாய் காலம் அதற்கான சிறந்த சோதனை. இங்கேதான் கணவன் உண்மையான அன்பை காட்ட வேண்டும். மனைவிக்கு சூடான பானம் செய்து கொடுத்து வைப்பது, சிறிய பெயின் ரிலீஃப் கொடுப்பது போன்ற செய்கைகள் காதலின் அழகான வெளிப்பாடுகள். அவளுக்காக சமையல் செய்யலாம், அவள் ஓய்வெடுக்கும்படி வீட்டு வேலைகளை செய்யலாம். இப்படிப்பட்ட பராமரிப்பு அவளின் மனதில் ஆழமான நன்றியுணர்வை ஏற்படுத்தும். மனைவி இந்த நேரத்தில் என் கணவன்தான் என் துணை என்று உணர்வார். அன்பின் வேர்கள் இன்னும் பலமாகும். மாதவிடாய் காலத்தில் பல பெண்களுக்கு மனம் சற்று எரிச்சலாக இருக்கும். அந்த நேரத்துல தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். கணவன் அதிகமாக சிரிப்பு, நகைச்சுவை, லைட் டாக்ஸ் கொடுத்து அவளின் மனதை மாற்றலாம். சிறிய கிஸ், ஹக் போன்ற பாசமான டச்கள் அவளுக்கு ஒரு எமோஷனல் ஹீலிங் தரும். இது காதலை மேலும் ஆழமாக்கும். இந்த நாட்கள்ல உடல் நெருக்கம் குறைவாக இருக்கலாம், ஆனா அதற்கு பதிலாக மன நெருக்கத்தை அதிகப்படுத்தலாம். மனைவியின் முடியை வாரிக் கொடுத்தல், அவள் தூங்கும்போது அருகில் படுத்து தோளில் சாய்க்கும் செயல், இவை அனைத்தும் நெருக்கத்தின் வடிவங்கள். உண்மையான காதல் என்பது உடலை தாண்டி மனதை தொடுவதாகும். மாதவிடாய் காலம் அதற்கான அழகான வாய்ப்பு. கணவன் அன்போடு கவனிக்கும்போது மனைவியின் மனதில் இரட்டிப்பான அன்பு உருவாகும். என் உடல்நிலையை புரிந்து என்னை கவனிக்கிறான் என்ற உணர்வு அவளை மகிழ்ச்சியாக்கும். அன்பின் சிறு செயல்கள் கூட வாழ்நாள் நினைவுகளாக மாறும். வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் காதல் வளர்க்கப்பட வேண்டியதே. மாதவிடாய் காலம் அதற்கான விதை நேரம். முடிவாக சொல்ல வேண்டுமென்றால், மனைவியின் மாதவிடாய் நாட்கள்ல கணவன் பாசமாக பராமரிப்பது ஒரு கடமை அல்ல, அது காதலின் இயற்கையான மொழி. ஒரு சிறிய ஹக், ஒரு மென்மையான வார்த்தை, ஒரு சிறிய உதவி, இவையெல்லாம் அவளுக்கு பெரிய அன்பின் அடையாளங்கள். இப்படி செய்கிற கணவன் எப்போதும் மனைவியின் இதயத்துல அன்பானவன் என்ற பெயரில் வாழ்ந்து கொண்டே இருப்பான். இதுவே உண்மையான காதலின் அழகு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். உங்க மனைவியோட மாதவிடாய் காலத்துல நீங்க எப்படி ஆதரவா இருக்கீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்த வீடியோக்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.